தர வேண்டிய உத்தரவு. யார் ஒருவரும் பணம் கொடுப்பவர்களும் தப்பு, பணம் வாங்குவதும் இரண்டு பேர் மீதும்.
thamilgavetrikalagam நிர்வாகிகளுக்கு thalapathivijay கொடுத்த கடும் எச்சரிக்கை. பதவிகளுக்கு பணம் வாங்கினால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள். 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு விஜயின் தமிழக வெற்றிக் கழக அரசியல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கட்சியின் வளர்ச்சி மற்றும் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காக கட்சித் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் 234 தொகுதிகளில் உள்ள நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து தமிழகமெங்கும் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டு நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு வருகின்றனர். தேர்தலுக்கு 14 மாதங்களே உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மாநிலம், மாவட்டம், பகுதி, ஒன்றியம், நகரம், கிளை வாரியாக புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யும் பணியில் vijay ஈடுபட்டுள்ளார். கட்சி பதவி விரும்புவோர் தலைமை அலுவலகத்தில் விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்பங்கள் நெறிமுறைகளுடன் வழங்கப்பட்டுள்ளன. விண்ணப்பித்த தொண்டர்களின் மனு ஆய்வு செய்யப்பட்டு கட்சி விதிகளின்படி புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட இருக்கின்றனர். நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் தொகுதி வாரியாக நிர்வாகிகளிடம் பொதுச் செயலாளர் ஆனந்த் விஜயின் அறிவுறுத்தலின் பேரில் ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த வகையில் கடந்த 21ஆம் தேதி செங்கல்பட்டு மேற்கு, பல்லாவரம், சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆவடி தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நேற்று பனையூரில் நடந்தது. கூட்டத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் பேசுகையில், சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதை ஒட்டி அனைவரும் ஒற்றுமையுடன் கட்சி பணிகளில் ஈடுபட்டு 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தலைவர் விஜயை முதல்வராக்க வேண்டும். கட்சிக்கு புதிதாக நிர்வாகிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டு விரைவில் கட்சித் தலைவர் vijay வெளியிட இருக்கிறார். பதவிகளுக்காக பணம் கொடுப்பதோ வாங்குவதோ தலைமைக்கு தெரிய வந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக அவர்கள் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்குவதற்கு தலைவர் vijay வலியுறுத்தி இருக்கிறார். எனவே பதவிகள் பெறுவதிலும் கொடுப்பதிலும் முறைகேடு நடைபெறாமல் நேர்மை தன்மையை கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இதை கேட்டதும் கூட்டத்தில் இருந்த தொண்டர்கள் thalapathivijay வாழ்க என கைதட்டி கோஷம் எழுப்பி ஆரவாரம் செய்தனர்.